நம்ம வீட்டோட பாதுகாப்புக்காக செக்யூரிட்டி போட்டாலும் கூட அவர் அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் கண் அசரலாம். பட் இந்த கேமராக்கள் வந்து எப்போவுமே வந்து கண் அசரவே அசராது. கஸ்டமர் அவரோட வீட்டு பாதுகாப்புக்காக நம்மக்கிட்ட ஒரு பன்னெண்டு கேமரா கேட்டிருந்தாருங்க. நம்ம அங்கே சைட் விசிட் பண்ணி பார்க்குறப்ப ஏரியா வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ வந்துட்டு நம்ம பன்னெண்டு கேமரா போட்டு டிவி கிட்ட என்விஆர் வச்சு அண்ட் then PoE சுவிட்ச் வச்சு ஒயரிங் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரிஸ்க்கான காரியம். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அஞ்சஞ்சு கேமராவை ஸ்ப்ளிட் பண்ணியாச்சுங்க. அஞ்சு கேமராவுக்கு ஒரு பிஓஇ சுவிட்சும் அடுத்த அஞ்சு கேமராவுக்கு ஒரு பிஓஇ சுவிட்சும் வச்சு இந்த ரெண்டு பிஓஇ சுவிட்சையும் த்ரூ லேன் கேபிள் மூலியமாக கனெக்ட் பண்ணி நம்ம வந்து டிவி கிட்ட கொண்டு போயிருக்கோங்க. ஆக மொத்தம் டிவி கிட்ட ஒரே ஒரு கேபிள் வந்து என்விஆருக்காக போனால் போதும். நம்ம மாட்டியிருக்க பதினோரு கேமராவையுமே நம்ம டிவியில் ஹெச்டிஎம்ஐ கேபிள் மூலியமாக பார்க்கலாம். இங்கே எல்லாமே வந்து சிபி ப்ளஸில் தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பிராண்டட் தான், நோ ப்ராப்ளம். இங்கே கேமராக்கு வந்து ஸ்டாண்டு நிப்பாட்டுறதும் கூட வாஷ் பேஷனுக்கு போடுற ரேக் போல்ட் யூஸ் பண்ணி நம்ம ட்ரில் பண்ணி அதை வந்து லே பண்ணியிருக்கோம். பார்த்தால் தெரியும், நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் மற்றும் ப்ளம்பிங் மட்டும் பண்ணுறது இல்லைங்க, ஆல் ஓவர் கேமரா ஃபிட்டிங்குமே பண்ணிகிட்ருக்கோம். அதிகமாக ஒர்க் எடுக்கிறதுல நம்மக்கிட்ட வேணும்னு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே கேட் சிக்ஸ் கேபிள் மூலிமா ஐபி கேமரா தாங்க யூஸ் பண்ணுறோம். ஐபி கேமராக்கும் ஹெச்டி கேமராக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, ஐபி கேமராவில் வந்து அதிகமாக சர்வீஸ் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம டிவி பக்கத்தில் வச்சுருக்க என்விஆருக்கு வந்துட்டு ஒரே ஒரு லேன் கேபிள் மட்டும்தாங்க வருது. அதில் ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் கனெக்டர் போட்டு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து கேட்டு கிட்டே போட்டிருக்க கேமராவில் ரெண்டு பேர் நடந்து வராங்க. அது வந்து அவங்க கூடயே தான் ட்ராவல் பண்ணும். ஸோ இது மாதிரி வெஹிக்கிள் மூவ்மெண்ட் எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு மார்க் மாதிரி பண்ணி அது கூடயே ட்ராவல் ஆகும். இந்த செட்டிங்ஸ் எல்லாமே நம்ம வந்து செட் பண்ணுறது தாங்க. இதுதான் வந்து பிஓஇ சுவிட்சுக்கான ரேக்கு. அது எல்லாமே நம்ம பிவிசியில் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.